மனிதகுல வாழ்க்கையையும் வாழ்வியலையும் வழிநடத்தும் நவக்கிரகங்களும் இருப்பியலும்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hatrick Success Astrologer in India.
Jothida Sathguruji Mehro. தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதிட அன்பர்களே, அன்பிகளே, மீனராசி அன்பர்களே. விசுவாவசுவ வருடம் ஆவணி மாதம் காலம் பதினேழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினேழு செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே என்ன ராசி பலன் சொல்ல சொல்றீங்க? உங்களுக்கு மாத ராசி பலன் ஏழரை நாட்சனியில் இருக்கிறீங்க, தலைமறை வாழ்க்கையில் இருக்கிறீங்க. தயவு செஞ்சு ஆன்டிசிபேட்டரி பெயில் எடுங்க. ஏதாவது கடன், செக்கு, ப்ரோனோட்டில் கையெழுத்து போட்டு கொடுத்துருந்தா, இல்லைன்னா தொல்லை இல்லை. ஏன்னா உள்ள தேடுவான் இந்த இந்த டைமில். கடந்த பன்னெண்டு ஜூலையிலிருந்தே வரவுக்கு மீறி செலவு போயிட்டுருக்குங்க. தலையை வந்து சொரிஞ்சு சொரிஞ்சு எல்லா முடியும் வந்து மொட்டை அடிக்கிற மாதிரியே ஆகிப்போச்சு. ஏடுகுண்டலவாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா அந்த மாதிரி இருக்குது. Mental pressure, work pressure, social pressure, financial pressure, blood pressure வந்துடுச்சு சாமி. உனக்கு குடும்பம் பற்றி எரியுதுங்க. ஒரு படம் பற்றி எரிஞ்சாக்க மாசா சக்ஸஸ்ஃபுல் கலெக்ஷன் வரும். குடும்பம் பற்றி எரிஞ்சால் என்னங்க ஆகும்? குடும்பம் பற்றி எரியுது, நெருப்பு மாதிரி இருக்குது குடும்பம். யார் பேசினாலும் குடும்பத்தில் எல்லாருமே உங்களை சுட்டெரிக்கிற மாதிரி தான் பேசுகிறாங்க. எல்லாம் உன்னால் தான், உன்னால் தான், உன்னால் தான். ஆக குடும்பத்தில் சண்டை, குழப்பம், கடன், வழக்கு, நோய், பிணி இப்படி இருக்குது. ஆனால் இந்த மாதம் ஓப்பனிங்லேயே உங்களுக்கு ஒன்றுன்ற தொகை ஒம்போதுன்ற தொகை வருத. ஒன்றுன்ற தொகை முதல்ல வருது, ரெண்டுன்ற தொகை ரெண்டாவது வருது, மூணு ஒன்று ஒன்றுன்ற தொகை ரெண்டுன்ற தொகை ஒம்போதுன்ற தொகை வருது. அதுதான் ஆறுதல் பரிசு இந்த மாதம் ஆரம்பித்த உடனே. வீடு கையை விட்டு போயிடுமா, வாகனம் கையை விட்டு போயிடுமா, வீட்டுக்காரன் காலி பண்ண சொல்லிடுவானான்ற பயம் மனசில் பிச்சு பிடுங்குது சாமி. உன்னை பிச்சு பிடுங்குது. ஆ பிச்சு பிடுங்குது, அப்படி பிடுங்குது உன்னை. ம் தாயின் உடல்நலம் அவசியம்.
காணத் தவறாதீர்கள். ஜாதக வெற்றி அடைவது எப்படி?
லக்னத்திற்குத்தான் கற்களை அணிய வேண்டுமே தவிர ராசிக்கு கற்களை அணியக்கூடாது.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பயனில்லை.
உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சம் ஏற்பட, குழந்தை பாக்கியம் ஏற்பட, வெளிநாடு செல்ல, தரித்திர நிலையிலிருந்து வெளிப்பட, கடனை திருப்பி அடைக்க ஒரே மா மருந்து பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலரின் பின்புறத்தில் மூலிகை கலந்த யோக ரத்தினங்கள் அணிவது ஒன்றே. உங்கள் நாடு, உங்கள் மாநிலம், உங்கள் மாவட்டம், உங்கள் நகரம், உங்கள் தெருவிலேயே, உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருந்தாலும் யார் கண்ணிலையும் படுறதுக்கு விருப்பமில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்வீங்க நீங்கள்.
பிள்ளைகள் முயற்சிக்கு கை கொடுக்குறாங்க இந்த மாதம். மனைவி, இந்த அம்மா பாவம், உங்கள் கோலத்தை பார்த்து அந்த அம்மா உடம்புல உயிரே இல்லாமல் சுற்றி இருக்குது, அப்படியே ஒரு ஆவி மாதிரி. உங்களுக்கு காதில் ஏதோ ஒரு ஆவி பேசுது இந்த மாதம். உங்கள் தந்தை வழி ஆவி. திடீர் அதிர்ஷ்டம் உண்டா இந்த மாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் கணவன் மனைவிக்குள்ளே நிறைய சண்டை உண்டு, வண்டி வாகன விபத்து உண்டு, தலையில் அடிபடுறதுக்கு ரொம்ப வாய்ப்பு உண்டு, இல்லைன்னா தொடையில் அடிபடுறதுக்கு வாய்ப்பு உண்டு. தூர தேசத்துலேருந்து நல்ல செய்தி வரும்னு எதிர்பார்க்குறீங்க, அதுவும் வரல. தொழில் எப்படி தான் பண்ணுறதுன்னு நினைக்கிறீங்க, தொழிலே பண்ண முடியாது, தொழில் முடக்கமாகி போச்சு இந்த மாதம். லாப பெருக்கம் உண்டா? இல்லை, நஷ்டம்தான் உண்டு நிறைய. சேமிப்பு உண்டா? கண்டிப்பாக கிடையாது. இருந்த சேமிப்பும் கரையிற மாதம் தான் இந்த மாதம். ஆக இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான மீனராசி அன்பர்களுக்கான பலாபலன்களை இதுவரையில் கூறினேன். நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிடு நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும்.
ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்த அந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன வந்து ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி வந்து ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்றால் அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் இரண்டரை நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி.
உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டு கூடையவர்கள் மாரகாதிபதி தசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothida Sathguruji Mehro. Address: Quality Complex, first floor, new number forty-five, wall number twelve, Arunachalam Road, Saligramam, Chennai ninety-three. Phone zero four four two three seven six zero seven seven two. Contact double nine five two nine five double nine six two, nine eight four zero nine five seven six one two. Website w w w dot srimehro dot org.